காசாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான பாலஸ்தீனிய மக்களை முழுமையாக அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய ட்ரம்ப் கொக்கரித்திருக்கிறார். இந்த கனவு நடக்குமா என்ன?
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபராக சமீபத்தில் பதவியேற்றிருக்கக்கூடிய ட்ரம்ப் உளறிக்கொண்டே இருக்கிறார். நமக்கு தெரியும் இவனுடைய இந்த ஆட்சி எப்படி போக போகிறது என்பதற்கு ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் சொல்லிடுறேன். எலான் மாஸ்க் என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் ஒருவர் இவருடைய நிகழ்வில் கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டவர் கையை எப்படி வச்சிருந்தாருன்னு நம்ம பார்த்தோம். அந்த புகைப்படம் ரொம்ப ஃபேமஸாக இப்போ உலகம் முழுவதும் பரவிட்டு இருக்கு. ஹிட்லர் எப்படி தன்னுடைய கைகளை நீட்டி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு இனவாதத்தை தூண்டி கொண்டிருந்தானோ அதற்கு ஒப்பான ஒரு சைகையை ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட எலான் மாஸ்க் காட்டி கொண்டிருந்தான். அப்போதே தெரிஞ்சிருச்சு இனி ஒரு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு ட்ரம்பினுடைய தலைமையில் என்னெல்லாம் பண்ண போறானுங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இப்போ என்ன நிகழ்ந்திருக்கு அப்படின்னா, ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, காசாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான பாலஸ்தீனியர்களை முழுமையாக அங்கிருந்து வெளியேற்றி காசாவை இஸ்ரேலுக்கு முழுமையாக தாரை வார்த்து கொடுக்க வேண்டும், அதற்கு நான் தயார் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். நான் ட்ரம்பை பார்த்து கேட்கிறேன், ஏன் இந்த மிகப்பெரிய படுகொலைக்கு காரணமான மூன்று நாடுகளுடைய அதிபர்களை பார்த்து கேட்கிறேன், இஸ்ரேல் ஆகட்டும், பிரிட்டன் ஆகட்டும், அமெரிக்காவாகட்டும், இன்ன பிற நாடுகளும் உங்களுக்கு உதவி பண்ணிக்க, பிரான்ஸ் எல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணிக்காங்க. நான் இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வியை கேட்கிறேன், நீ ஒன்றரை வருஷத்திற்கும் அதிகமாக காசாவில் குண்டுகளை பொழிந்து கொண்டிருக்கிறாய் இல்லையா? அங்கு இருக்கக்கூடிய கட்டிடங்களை முழுவதுமாக அழித்திருக்கிறாய் இல்லையா? அங்கு குடிக்க தண்ணி கொடுக்கல இல்லையா? உணவு கொடுக்கல, எல்லா அடிப்படை வசதிகளையும் நிறுத்தி அங்கு அந்த அங்கு இருக்கக்கூடிய மக்களை படுகொலை செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் ஒன்றரை வருஷத்துல உன்னுடைய கணக்குப்படி, அமெரிக்காவுடைய இஸ்ரேலுடைய கணக்குப்படி நீ நாற்பதாயிரம் பெண்களையும் குழந்தைகளையும் கொன்றிருப்பதாக சொல்கிறாய். அந்த பகுதியில் இருபத்தி ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். நல்லா யோசிச்சுக்க. நீ நீ ஒன்றரை வருஷமா நீ அங்கே உன்னுடைய குண்டுகளை எல்லாம் தூக்கி வானத்திலிருந்து போட்ட பிறகு கூட நீ இவ்வளவு குழந்தைகளையும் பிள்ளைகளையும் தான் உன்னால் கொல்ல முடிந்ததுன்னு நீ கணக்கு காட்டுகிற. இருபத்தி ரெண்டு லட்சம் பேரை அங்கிருந்து வெளியேற்றுவது என்பது என்றைக்காவது நடக்கிற விஷயமா? நீ கனவு கண்டு கொண்டிருக்கிறாய். அமெரிக்காவும் அமெரிக்காவுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்பும் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ட்ரம்ப் தான் கொஞ்சம் முன்னாடி சொன்னான். என்ன சொன்னான் அப்படின்னா, அதாவது எப்படியாவது நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய பெண்களையும் குழந்தைகளையும் இவ்வளோ பேரெல்லாம் கொலை பண்ணுறீங்க, அது தெரியாமல் உலக ஊடகங்களுக்கு தெரியாமல் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறான். எவ்வளவு கொடூரமானவனாக இருக்க முடியும் பாருங்க ஒரு நாட்டினுடைய அதிபராக. அமெரிக்க மக்களுக்கு என்னன்னே தெரியல எனக்கு, யாரை தேர்வு செய்யணுங்கிற அறிவு, குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் முட்டாள்தனமாக சிந்திக்கக்கூடியவர்களாக அமெரிக்காவுடைய பெரும்பாலான மக்கள் இருக்கிறார்களே அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. வேற என்ன சொல்றது, நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படியெல்லாம் ஒரு நாட்டினுடைய அதிபர் பேசுவாங்களா?
ஒரு நாட்டினுடைய அதிபராக தேர்வு செய்யக்கூடியவர் எப்படிப்பட்டவராக இருக்கணும்? உலகத்தினுடைய அமைதிக்காக தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடியவராக இருக்கணும் இல்லையா? அவரவர்களுடைய உரிமைகள், அந்த உரிமைகளுக்கு சிக்கல் வந்து அதற்காக குரல் கொடுக்கக்கூடிய நபராக இருக்கணும். அது எந்த நாட்டில் பாதிக்கப்படுறவங்களாக இருந்தாலும் பாதிக்கப்படுறவங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கணும். ஆனால் பாதிப்பை உருவாக்கக்கூடியதே அமெரிக்காவுடைய அதிபர்களாக இருக்கிறார்களே அப்படிங்கிறதா உங்களுக்கெல்லாம் தெரியும். இஸ்ரேல் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு நாடு உருவாக்கப்பட்ட போது அங்கிருந்த அதனுடைய பூர்வகுடி மக்கள், உலகத்தினுடைய பல்வேறு நாடுகள் அங்கிருந்து வந்தவங்க தான் காசால இன்னைக்கு இருக்கிறவங்க இல்லையா? உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ ஜோர்டான், ஈஜிப்ட் இந்த மாதிரியான பகுதிகளுக்கு போயிருக்கிறாங்க பல பேர். பல பேர் பல்வேறு நாடுகளுக்கு போயிருக்கிறார்கள். இஸ்ரேல் என்கிற நாடு உருவாக்கப்பட்டதன் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இடப்பெயர்வு நடந்திருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ வெஸ்ட் பேங்க், காசா ரெண்டு பகுதிகள் இருக்குது. இப்போ வெஸ்ட் பேங்க்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் எப்போவுமே கழுகு பார்வை, அங்கே இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் தான் வெஸ்ட் பேங்க் இருக்குது. ஆனால் காசாவில் அப்படி இல்லை. காசாவில இருந்து நம்ம வெளியே வர முடியாது. வெளியே வர்றதோ இல்லை வேற ஏதாவது பண்ணணும்னா அது இஸ்ரேலினுடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு தான் பண்ண முடியும். அல்லாமல் காசாவிலிருந்து வர முடியாது. ஆனால் காசாவுக்குள்ள இவர்களால் ஏதாவது செய்ய முடியுதானா இல்லை. ஏன் அப்படின்னா அங்கே ஹமாஸ் என்று சொல்லக்கூடிய போராளிகள் இருக்கிறார்கள். சமீபத்தில் கூட அமெரிக்கா பதட்டத்தோட சொன்னது சொன்னாங்க. ட்ரம்பினுடைய ஆட்கள் பதட்டத்தோட சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அதாவது நாலாயிரத்திற்கும் அதிகமான ஹமாஸ் போராளிகளை கொன்று விட்டோம் அப்படின்னு நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பன்னெண்டாயிரத்திற்கும் அதிகமான ஹமாஸ் போராளிகள் புதிதாக அங்கே சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், ட்ரம்ப் சர்வசாதாரணமாக ஒரு வார்த்தையில சொல்லிடுறான். என்ன, அங்க இருக்கக்கூடிய ஒரு காசாவில் ஒரு பாலஸ்தீனம் கூட இருக்கட, முழுமையாக எல்லாரையும் வெளியேற்றணும்னு சொல்றான். உன்னுடைய கனவு நல்லா இருக்கு. ஆனால் அந்த மக்கள் அப்ப அவ்வளவு சீக்கிரம் அதற்கு ஒத்துக்கொள்வார்களா? இல்லை அதற்கு அடிபணிந்து விடுவார்களா? இல்லை. வரலாறு அப்படி அல்ல. வரலாறு என்ன சொல்கிறது? எத்தனை முறை இதற்கு முன்னாலும் எத்தனை முறை இதே போன்ற பல்வேறு திட்டங்களை அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து தீட்டி இருக்கிறது. ஆனால் அப்போதெல்லாம் பலஸ்தீனிய மக்கள், காசா பகுதியை சார்ந்த மக்கள் அந்த திட்டத்தை தவிடு பொடியாக்கி இருக்கிறார்கள். மறுக்க முடியுமா? அந்த மக்களுடைய சொந்த மண், அவர்களுடைய உயிர் இல்லையா? அதனால தான் நீ இன்னைக்கு பாரு, ட்ரம்ப் பார்த்திருப்பான் இல்லையா, எப்படி இன்றைக்கு அந்த இடத்தில் இருக்கக்கூடிய முழுவன் முழு முழுமையான வாழ்வாதாரங்கள் அழிக்கப்பட்ட பிறகும் கூட மீண்டும் அந்த இடத்திற்கு திரும்பிக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுடைய முகத்தை பார், பெண்களுடைய முகத்தை பார், வயோதிகர்களுடைய முகத்தை பார், எல்லார் முகத்திலையும் சிரிப்பு இல்லையா? எல்லாருமே அவ்வளவு சந்தோஷத்தோட உள்ள வர்றாங்க. அவங்க சொந்த மண்ணுக்கு திரும்பி வர்றாங்க. நீ என்னதான் பண்ணு, நாங்க திரும்பி வந்துகிட்டு தான் இருக்கோம். எங்களை நீ முழுமையாக அழிக்க முடியாது. கடைசி மனிதன் இருக்கிற வரையிலும் காசாவினுடைய விடுதலைக்காக நாங்கள் களத்தில் நிற்போம், எங்கள் மண்ணில் நின்று போராடுவோம் அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் ட்ரம்புடைய முகத்தை பார்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ட்ரம்பெல்லாம் நான் என்ன கேட்குறேன், எவ்வளோ எவ்வளவு அதாவது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளின்படி அவ்வளோ பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இன்றைக்கு ட்ரம்பால் உலகம் முழுவதும் வரப்போகிறது என்று சொல்லப்படுகிறது இல்லையா? அதாவது எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு பெரும் பணக்காரர்களுடைய அதிகார வர்க்கமாக அமெரிக்காவுடைய ட்ரம்ப் அரசாங்கம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நான் இன்னொன்று கேட்குறேன், ட்ரம்ப் இப்படி சொல்கிறார், இதை உலக நாடுகள் வேடிக்கை பார்க்குமா? இருபத்தி ரெண்டு லட்சம் மக்களை ஒரு பகுதியிலிருந்து முழுமையாக வெளியேற்றுவோம் அப்படின்னு ட்ரம்ப் சொல்றதை உலக நாடுகள் வேடிக்கை பார்க்குமா? நிச்சயமாக வேடிக்கை பார்க்காது இல்லையா? ஏற்கனவே ஹமாஸுடைய போராட்டத்திற்கு நேரடியாக இல்லைனாலும் கூட மறைமுகமாக வடகொரியாவாகட்டும், ரஷ்யாவாகட்டும், சீனாவாகட்டும் இல்லையா, பல நாடுகள் அதை ஆதரித்து கொண்டிருக்கிறது. யாராவது மறக்க முடியுமா? காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன தொடர்பு? காசாவுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன தொடர்பு? அமெரிக்கா இன்று நேற்றல்லங்க. அமெரிக்காவை இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணினுடைய மக்களாக கிடையாது, அதனுடைய பூர்வகுடிகளாக கிடையாது, எல்லாம் வந்தேறிகள் தான் இல்லையா? அதெல்லாம் நமக்கு தெரியும். இங்கே வந்ததற்கு பிறகு ஒரு நாட்டை கட்டி அமைத்ததற்கு பிறகு இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாருங்க? மற்ற நாடுகளுடைய உள் விவகாரங்களில் தலையிடுகிறது இல்லையா? இப்போ சதாம் ஹுசேன் விஷயத்தை எடுங்க. சதாம் ஹுசேனை வந்து தண்டிக்கணும், சதாம் ஹுசேன் மீது ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும்னா அந்த மக்கள், அந்த நாட்டு மக்கள் தீர்மானிக்கட்டும். நீ யாரா அமெரிக்காரன், உனக்கு என்னடா அதிகாரம் இருக்கு? நீ அங்கே அணு ஆயுதம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போகிற, உள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போகிற, கடைசியில் அங்கே வந்து ஏதாவது ஒரு குழுவை உருவாக்குற, அவன் கையில் ஆயுதத்தை கொடுக்குற, அந்த ஆயுதத்தை கொடுத்துட்டு இன்னொரு அதிகாரம் அங்கே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்துக்கு மேலே சண்டை போட சொல்கிற, சண்டை போட்டுட்டு எல்லாத்தையும் பண்ணிடுற, எல்லாத்தையும் திருடிட்டு போகிற, அந்த மண்ணை நாசமாக்கிடுற, தரிசுந்தனமாக்கிடுற, அதில் அதில் அந்த மண்ணே பிரயோஜனம் இல்லாத அளவிற்கு அதை நாசம் பண்ணிடுற. இதுதானே அமெரிக்காவுடைய வரலாறு. இப்படி கட்டி எழுப்பப்பட்டதானே அமெரிக்காவுடைய வல்லரசு அப்படிங்கிறது. அமெரிக்கா வல்லரசாக இருக்குது அப்படின்னா மற்ற நாடுகளுடைய இயற்கை வளங்கள் இல்லையா, மற்ற நாடுகளுடைய மனித வளங்கள், இவர்களை இவை இவற்றை வைத்துத்தான் இன்றைக்கு ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்கிறான் இல்லையா, உலகின் வல்லரசு அமெரிக்கா அப்படின்னு. அதை வளர்த்தெடுத்தது அப்படிதான். சீனா அப்படியா? கிடையாது இல்லையா? உலகத்தினுடைய அமெரிக்காவோட இன்றைக்கு மிகப்பெரிய வல்லரசு என்ன? இன்றைக்கு நேற்றை கூட வந்திருக்கு, ஏஐ தொழில்நுட்பத்தில் ஒரு புதிய பாய்ச்சலை நிகழ்த்தி இருக்கிறது சீனா இல்லையா? அமெரிக்காவை ஒன்றும் இல்லாமல் பண்ணியிருக்கு. ட்ரம்ப் அலறான், ஐயோ இது வந்து பெரிய ஆபத்தை உருவாக்கும், அமெரிக்காவுடைய தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து, இது நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியலன்னு அலறான். சீனா அலற விடுது. இதெல்லாம் நிகழ்ந்துட்டு இருக்கு. அப்போ இந்த நேரத்தில் எதையாவது பண்ணணும் இல்லையா, எதாவது உளரணும், நம்ம இருக்கிறோம் வந்துட்டோம், ஏதாவது ஒன்று பேசணும் இல்லையா அப்படிங்கிறதுக்காக பேசி கொண்டிருக்கிறான். மீண்டும் சொல்கிறேன், காசாவில் கடைசி மனிதன் இருக்கும் வரையிலும் அந்த மண்ணில் அமெரிக்காவோ இஸ்ரேலோ நினைக்கக்கூடிய திட்டங்கள் ஒருபோதும் நடக்காது, நடக்க விடமாட்டார்கள் என்பதுதான் உண்மை. இந்த கனவு கனவாகவே இருக்கும் என்பதுதான் உண்மை. இன்னொரு கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறேன்.
ட்ரம்ப் இன்றைக்கு இது போன்ற முடிவுகள் எடுத்துட்டு, ஏன்னா அதிகாரம் நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல ட்ரம்புக்கு, அஞ்சு வருஷத்தில் போயிடும். அதுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய அதிபராக வருபவர்களுக்கு இது மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும். அமெரிக்காவிற்கே ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்கக்கூடிய விஷயமாக ட்ரம்ப் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் மாறப்போகிறது அப்படிங்கிறது மட்டும்தான் நிஜம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.